கல் தோன்றி மண் தோன்ற காலத்திலேயே முன் தோன்றி இந்த மண்ணிலே குமரியிலே குருத்தாகி பொதிகையிலே குழந்தையாகி மதுரையிலே மடந்தையாகி காவிரி கரவரை காலாறு நடந்து கங்கை கரவரை தோளோடு வளர்ந்து விந்திய மலைவரை வாளால் அளந்து இமயத்தை வென்று இதயத்தை காத்து மன்னராட்சி காலத்திலே மகுடத்திலும் மக்களாட்சி காலத்திலே மனதிலுமாக நின்று பொன்கொழிக்கும் வங்க கடல் முற்றும் தங்க தமிழகத்திலே சேர சோழர் பாண்டியர் எனும் மூவரசர் மடியிலே தவழ்ந்து முச்சங்க தொட்டிலே கிடந்து பக்தி இலக்கணங்களுக்கு பாசுரம் தந்து பரிசினில் பெறுவதற்கு பாயிரம் தந்து பாலினம் படியேற ஒழுக்கநெறி தந்து பருவம் மருங்கேற அகத்தினை தந்து பாவையர் குதூகலிக்க கோலாட்டம் தந்து அறுவடை சீராட பாடல்கள் தந்து முடிவினில் தேரோட ஒப்பாரி தந்து வாழ்வின் முதன்மையாக நின்று களிமண் தட்டுகளிலும் கல்வெட்டுகளிலும் செப்பு தகடுகளிலும் ஓலைச்சுவடுகளிலும் காகித படிவங்களிலும் கணினி வடிவங்களிலுமாக நின்று பல அடர்களையும் இடர்களையும் தாண்டி பல அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் கடந்து பல கலைகளையும் நிலைகளையும் தாங்கி என்றும் நம்மளை வாழ வைக்கும் தமிழனை வணங்கி என் உரையை துவங்குகின்றேன். என் அன்பில் சிறந்த தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு தமிழன் ஹரிஹரனின் அன்பான வணக்கம். என் அன்பு சொந்தங்களே, இந்த மண்ணிலே எத்தனையோ நூற்றாண்டு காலமாக எத்தனையோ கோடி மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் எந்த நூற்றாண்டிலேயும் இல்லாத அளவுக்கு இந்த இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டிலே அறிவியலின் வளர்ச்சி உச்சம், மருத்துவத்தின் வளர்ச்சி உச்சம், விஞ்ஞானத்தின் வளர்ச்சி உச்சம், இப்படி எல்லா துறைகளிலும் உச்சம் கண்ட போதும் இன்றைக்கும் இந்த ஜாதிக்கும் மதத்துக்கும் போதைக்கும் பணத்துக்கும் இலவசத்துக்கும் நாடகத்துக்கும் அடிமைப்பட்டுக் கொண்டு கிடக்கிறோம். என்ன காரணம்? ஆண்டாண்டு காலமாக பரம்பரை பரம்பரையாக தமிழராக வாழ்ந்த நாம் ஒரு எழுபது ஆண்டு காலம் இந்த பொய்யான திராவிடத்தால் வீழ்ந்து கிடக்கிறோம். என் அன்பு சொந்தங்களை, அறத்தின் வழி நின்று, அன்பின் வழி நின்று, நேர்மையின் வழி நின்று வாழ்ந்து வந்த தமிழ் சமூகம் இன்றைக்கு குறுக்கு வழியாக ஏமாற்று ஏமாற்றும் வழியாக மக்களை அடிப்படை அடித்தட்டு மக்களை வரை இன்றைக்கு கேடுகட்ட இந்த திராவிட கழகம் குறுக்கு வழியில் எப்படி பணம் சம்பாதிக்கணும், எப்படி நேர்மையற்ற செயல்களை செய்யணும், எப்படி இயற்கை வளங்களை கொள்ளையடிக்கணும், இப்படி எல்லா விதமான தீமைகளையும் இந்த மண்ணிலே விதைத்தது இந்த பொய்யான திராவிடம். என் அன்பு சொந்தங்களே, இந்த மண்ணிலே இன்னைக்கு மதத்தையும் ஜாதியும் வைத்து அரசியல் பண்ணுகிறார்கள். இங்கு இருக்கிற அத்தனை அத்தனை சொந்தங்களும் ஒரு தாய் பெற்ற தமிழ் பிள்ளைகள் தான். ஆனால் சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஆரியர் கூட்டம் என்னைக்கு இந்த மண்ணிலே காலடி வைத்து வைத்தார்களோ அன்றிலிருந்து இந்த மண்ணிலே ஏற்றத்தாழ்வை உருவாக்கி அந்த ஆரியத்தின் விளைவாக இந்த சமூகத்தில் தனக்கும் சம அந்தஸ்து கிடைக்க வேண்டும் என்பதற்காக பல மதங்களாக பிரிந்து இந்த மதத்தில் போனால் நமக்கு சமாந்தரத்து கிடைக்கும் என்பதற்காக ஒன்றாக இருந்த தமிழ் சமூகம் இன்றைக்கு பல மதங்களாக பிரிந்து விட்டது. இந்த தமிழ் சமூகத்தை இப்படி மதங்களை பயன்படுத்தி மக்களை பிளவுபடுத்தி வன்முறையை தூண்டும் அளவுக்கான அரசியல் தான் இப்ப இந்த மண்ணிலே நடந்து கொண்டிருக்கிறது. என் அன்பு சொந்தங்களே, தெய்வம் பல பல சொல்லி பகத்தீயை வளர்ப்பவன் மூடன், உய்வதனைத்திலும் ஒன்றா என்று மோர் பொருளானது தெய்வம் என்று வலியுறுத்தி சொல்றான் பாரதி. என்ன சொல்றான்? கடவுள் வேற, கடவுள் வேற, கடவுள் வேறன்னு இந்த காட்டு மிராண்டி போல சொல்ல நீ நம்பாத. சிவபெருமான் வேற, அல்லா வேற, இயேசு வேறன்னு சொல்ல நீ நம்பாத. இறைவன் ஒருவன் தான், பெயர்கள் தான் வேற. இந்துக்கள் அவனை சிவனாகவும், கிறிஸ்தவர்களை அவனை பிதாவாகவும், இஸ்லாமியர்கள் அவனை அல்லாவாகவும் வணங்குகிறார்கள். என் அன்பு சொந்தங்களே, இந்த மதத்தை பயன்படுத்தி மக்களை பிளவுபடுத்தும் இந்த பொய்யான திராவிட அரசியலை இந்த மண்ணிலிருந்து விரட்ட வேண்டும் என்று சொன்னால், எங்கு பார்த்தாலும் அநீதி, எங்கு பார்த்தாலும் அநீதி. உணவு நஞ்சாகி போனது, விஷமாகி போனது, ஆயுள் குறைந்து கொண்டிருக்கிறது. கவலை இல்லை, ஜாதியும் மதம் தான் முக்கியம். இயற்கை வளங்கள் அழிக்கப்படுகிறது, இந்த கனிம வளங்களை கடத்துகிறார்கள், இந்த மண்ணை அழிக்க அழிக்கிறார்கள். ஆனாலும் ஜாதியும் மதத்துக்கும் வாக்களித்து வாக்களித்து இந்த குளச்சல் தொகுதியிலே பதினைந்து ஆண்டுகளாக ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார். ஒரு மாதம் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளம், உங்கள் வரிப்பணம் என் வரிப்பணம் உள்பட. இந்த குளச்சல் மண்ணுக்கு அவர்கள் செய்த ஒரு நன்மையை அன்பு சொன்னாங்க யாராவது யாராவது ஒருவர் சொல்லுங்க. வெற்று வாக்குறுதிகள், பதினைந்து ஆண்டுகளாக வெற்று வாக்குறுதிகள். நான் தேர்தலிலே வெற்றி பெற்று விட்டால் கடலிலே கஷ்டப்படுகிற மீனவர்களுக்கு பேரிடர் காலத்திலே ஹெலிகாப்டர் தளம் அமைப்பேன். இன்னைக்கு இருக்க நோட்டீஸ். தேவையற்ற ஏவிஎம் கால்வாயில் உருண்டு அந்த தொழில்களை நான் அள்ளி விடுவேன். வெற்று வாக்குறுதி இருக்கு, இன்னைக்கு இருக்கு, அந்த நோட்டீஸ் இருக்கு. இப்படி இந்த பொய்யான வாக்குறுதிகளை நம்பி உங்களுக்கு இந்த மக்களிடத்தில் ஜாதிய மதத்தையும் சொல்லி சொல்லி பிளவுபடுத்தி இந்த ஒரு பொய்யான அரசியலை இந்த மண்ணிலே கட்டமைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த திராவிடமும் ஆரியமும் அழிந்தால் மட்டும்தான் என் அன்பு சொந்தங்களை இந்த தமிழ் தேசியம் வெல்லும். தமிழர் என்பது தமிழரின் வீரம் என் அன்பு சொந்தங்களை மறந்து விடாதீர்கள். எப்பேற்பட்ட வீரம் இந்த தமிழ் மண்ணிலே இருந்தது, எப்பேற்பட்ட வீரம்! வீரத்திற்கும் மானத்திற்கும் பேர் போனவர்கள் இன்னும் தமிழர்கள். இன்னைக்கு அந்த வீரம் எங்கிருக்கிறது? வீரமங்கள் மூச்சு வெஞ்சமரங்கள் விளையாட்டு வெண்கொடுமை சாக்காட்டில் விளையாடுகின்ற வெற்றி தோள்கள் எங்கள் தோள்கள். வாழ்முனைக்கு தோள் காட்டுகின்ற வைரநஞ்சம் கொண்டு இந்த தெலுங்கு தோள்கடுக்கை கண்டு திடுக்கிட மாட்டார்கள். ஏ வீழ்ச்சிவிட்ட பாரதத்தின் வேங்க நிகர் மறவர்களே, ஏன் காண ஈட்டி இங்கே எதிரி எங்கே என்று கிளம்பி வாருங்கள். வீரம் விளம்பி வாருங்கள். விளங்கிட வந்த வேட்டு நாட்டான் கலங்கிட வெற்றி குலுங்கிட.
இப்படி வீரத்தை இந்த மண்ணிலே விதைத்த இந்த தமிழ் சமூகம் இன்றைக்கு வீரம் ஒரு சாராய பாட்டிலே அடந்து ரோட்டிலே மானம் இல்லாமல் ரோட்டிலே சீலை இல்லாமல் கிடக்கிறது இந்த வீரம் இன்னைக்கு. என் அன்பு சொந்தங்களே, மறக்க இந்த மண்ணில் ஒரு மாற்றம் எப்படி வர வேண்டும், எப்படி வீரம். அதுபோல நேர்மையின் அடையாளமாக வாழ்ந்த ஆய் மன்னன், ஆய் மன்னன் தமிழ் வம்சத்திலே அத்தனை மன்னர்களும் புலவர்களும் உண்மையை சொன்னார்கள், நேர்மையாக அரசாண்டார்கள். எவ்வளவோ பரிசுகளை மன்னன் வழங்கி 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 அந்த புலவர் அந்த மன்னனை, நமது ஆய் மன்னன், சோழ வம்சத்திலே ஆய் மன்னன் மறந்து விடாதீர்கள். ஆய் மன்னன் என்ன சொல்லுகிறார்? மக்களுக்கு நல்லா இருக்க வேண்டும், மக்களின் வளம் முக்கியம், நலம் முக்கியம் என்று சொல்லிக்கொண்டு பரிசுகளை அள்ளி மக்களின் குறைகளை தீர்த்து கொண்ட புலவர் அவர்களை புகழ்ந்து பாடுகிறார். மன்னவா, நீ செய்த இந்த புண்ணியம் மேலே இருக்கிற அந்த இடத்தில் உனக்கு பரிசு கிடைக்கும், மேல் உலகத்தில் உனக்கு பரிசு கிடைக்கும் என்பதற்காக அவன் புகழ்ந்து பாடுகிறான். ஆனால் என் அன்பு சொன்னீங்கள், இந்த ஆய் மன்னன் சொல்லுகிறான், இம்மைக்கு செய்தன மறுமைக்கு ஆம் எனும் மற விலை வணிகன் ஆய் அல்லேன். என்ன சொல்கிறான்? அறத்தை விலைபேசி விற்கும் வணிகன் அல்ல இந்த ஆய் மன்னன். இதை நான் செய்கிறேன் ஏனென்று சொன்னால் இது சரியானது. சிந்தித்து பாருங்கள், எப்படி வாழ்ந்த தமிழ் சமூகம், எப்படி வாழ்ந்த தமிழ் சமூகம். இன்றைக்கு ஜாதியும் மதத்தையும் வைத்து மக்களை பிளவுபடுத்தி இன்றைக்கு ஆயுள் குறைந்து கொண்டிருக்கிறது, உணவுகள் நஞ்சாகி கொண்டிருக்கிறது. உணவே மருந்தாக இருந்த காலம் போய் இன்றைக்கு உணவு. இந்த கூட்டத்துல எத்தனை பேர் மாத்திரை போடாம உறங்குறீங்க? என்ன ஒரு சின்ன எடுத்து எடுத்து எத்தனை பேர் அவ்வளவு பேரும் என்ன மாத்திரை போட்டு உறங்க அளவுக்கு நோய் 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 நோய். என் அன்பு சொன்னீங்களே, கிறிஸ்தவர்களின் நம்பிக்கைப்படி விவிலியத்தில் இன்றைக்கு இருக்கிறது எண்ணூத்தி ஐம்பது ஆண்டு காலம் இந்த மண்ணிலே ஆதாம் வாழ்ந்திருக்கிறார். அதே போல இந்துக்களின் நம்பிக்கைப்படி பகவத்கீதையிலே நானூத்தி ஐம்பது ஆண்டுகளும் ஐநூறு ஆண்டுகளும் முனிகளும் ரிஷிகளும் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு நமது முப்பா நமது அப்பா நம்ம தாத்தாவும் நமது முப்பாட்டர்களும் எத்தனை நூத்தி இருபது ஆண்டுகள் வாழ்ந்தார்கள் இல்லையா? இன்னைக்கு நமது கண்ணு முன்னே இந்த ஆயுள் எப்படி குறைந்து கொண்டே இருக்கிறது, எண்பது எழுபது ஆகி இன்றைக்கு அடுத்த தலைமுறை ஐம்பது தாண்டுவது கடினம் என்ற அளவுக்கு இன்றைக்கு நிலைமை மோசமாகி கொண்டிருக்கிறது. ஆனாலும் கவலை இல்லை, ஆயுள் குறைந்தாலும் கவலை இல்லை, ஜாதியும் மதம் தான் முக்கியம். சிந்தித்து பாருங்கள் அன்பு சொந்தங்களே, அத்தனை பேரும் இஸ்லாமியராக இருந்தாலும் தமிழ் சொந்தங்கள் தான், கிறிஸ்தவராக இருந்தாலும் தமிழ் சொந்தங்கள் தான், அவர்கள் இந்துக்களாக இருந்தாலும் தமிழ் சொந்தங்கள். தமிழ் தாயின் பிள்ளைகளை அரசியல் லாபத்திற்காக நம்மளை பிளவுபடுத்தி அரசியல் லாபம் கண்டு இன்னைக்கு இந்த வளத்தையும் நமது நமது நலத்தையும் அழித்துக் கொண்டிருக்கிற இந்த பொய்யான திராவிடம் யார் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும். நான் ரொம்ப பேச ஏனென்று சொன்ன சொன்னீங்களே, இந்த திராவிடம் உங்களுக்கு தெரியும். திராவிடம் என்றால் என்ன சிந்தித்து பாருங்கள். திராவிடம் என்றால் புறமொழியாளர்கள் தங்களை தமிழர்களாக அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு போர்வைதான் இந்த பொய்யான திராவிடம்.
இந்த திராவிடத்தை உருவாக்கியவர் வேற யாரும் இல்ல, ஒரு மதம் பரப்ப வந்த ஒரு மதம் பரப்ப வந்த ஆங்கிலேய பாதிரியார் காடுவல் என்கிற பாதிரியார் தான் முதல் முதலில் இந்த மண்ணிலே திராவிடம் என்ற மாய சொல்லை விதைக்கிறார். நீதி கட்சியை நீதி கட்சியிலே நண்பு சொந்தங்களே, நீதி கட்சியிலே பதினேழு ஆண்டு காலமாக அரசாட்சியிலே இருந்த நீதி கட்சியிலே ஒரு தமிழரை கூட முதல்வராகவோ முதன்மை பதவிக்காக வந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த பிற மொழியாளர் ஐயா ஈவே ராமசாமி நாயக்கர் நமது தமிழினத்துக்கு செய்த பெரிய துரோகம் இன்றைக்கும் அது நடந்து கொண்டிருக்கிறது. காரணம், நம்மளை அவர்கள் பயன்படுத்துகின்ற விதம், இந்துக்களா பிஜேபி, கிறிஸ்தவர்களா காங்கிரஸ், இஸ்லாமியர்களா திராவிடத்தின் பாதுகாவலர்கள். சிந்தித்து பாருங்கள். அனைவரையும் ஒற்றை குடையின் கீழ், என் அன்பு சொந்தங்களை, ஒற்றை குடையின் கீழ் இந்த தமிழ் மண்ணிலே ஒரு மாற்றத்திற்காக அனைவரையும் ஒற்றை குடையின் கீழ் கொண்டு வருவது நாம் தமிழர் தான். நீ முஸ்லீமாயிரு, கிறிஸ்தவனாயிரு, இஸ்லாமியனாயிரு, எந்த சாதியாயிரு, பரவனாயிரு, பள்ளராயிரு, நாடார், நீ தமிழன். உனக்காக இன்னைக்கு Naam Tamilar Katchi. இதை மறந்து போகாதீர்கள். என்றைக்கும் இந்த ஜாதியை வைத்து அரசியல், மதத்தை வைத்து அரசியல் இந்த மண்ணிலிருந்து போகிறது. என் அன்பு சொந்தங்கள், அறிவார்ந்த தமிழ் சமூகம் சிந்திக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அறிவில் சிறந்த தமிழ் சமூகம், இந்த உலகத்துக்கே அறிவை கடன் கொடுத்த தமிழ் சமூகம், மறந்து விடாதீர்கள். ஏனென்று சொன்னால் நம்மளை அண்டி ஒண்டி பிழைக்க வந்த வெள்ளைய கூட்டம் நம்மளை ஆண்டு விட்டு வெளியேறும் போது வெறுமனே ஏழு சதவீதமாக இருந்த இந்த இந்த கல்வி அறிவு ஐயா கர்மவீரர் காமராஜர் ஆண்டு விட்டு போகும்போது முப்பத்தி ஏழு சதவீதம். ஆனால் இன்றைக்கு எண்பத்தி ஏழு சதவீதமாக மாறின பிறகும் இன்றைக்கும் ஜாதிக்கு அடிமை, ஜாதிக்கு மதத்துக்கு. என் அன்பு சொன்ன மதங்கள் இந்த மண்ணில உருவாக்கப்பட்டது நோக்கம் உங்க அனைவருக்கும் தெரியும். காட்டுவாசியாக கொலை செய்து கொள்ளை எடுத்து கற்பழித்து மோசமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த இந்த மனிதனை ஒரு நெறிப்படுத்தி இந்த வட்டத்தின்கள் இப்படி பிறந்து இப்படி பிறந்து இப்படி வாழ்ந்து இப்படி மடிந்து போய் என்று ஒரு வரையறைப்படுத்தியது மதங்கள். ஆனால் அப்படி மனிதனை ஒற்றுமைப்படுத்த வந்த மதங்களை இன்றைக்கு மனிதர்களை பிளவுபடுத்தி இந்த மண்ணில ஒரு கீழ்த்தரமான அரசியலை உண்டாக்கி மக்களின் நலன்களை சுரண்டி கொண்டிருக்கிறது. இவர்கள் தமிழர்கள் அல்ல, இவர்கள் தெலுங்கர்கள். என் அன்பு சொந்தங்களே, உங்க எல்லாருக்குமே தெரியும் ஐயா முதல்வர் இந்த அநீதிகளை, என் அன்பு சொந்தங்களே, இந்த அநீதிகளை எங்கு பார்த்தாலும் எந்த துறையா இருந்தாலும், நீங்க எந்த துறையை எடுத்துடுங்க, காவல்துறையா, போக்குவரத்து துறையா, கல்வித்துறையா, எந்த துறையை எடுத்துடுங்க, எல்லா துறைகளிலும் நீங்க வாய்மையை வெல்லணும் பெரிய போர்டு இருக்கும். வாய்மை அங்க வெல்லுமா? மாறா என்ன செய்யணும்? வாயில போட்டா அங்க வெல்லும். என்ன காரணம்? எங்க பார்த்தாலும் அநீதி.
அநீதி கண்டிடல் நேர்ந்தும் நீ அமைதி காத்திடல் முறையோ? நெட்டை மரங்களாக நின்று வெற்று புலம்பல்கள் செய்திடல் முறையோ? அறம் சொல்லி அறம் காத்த குடியே, நீ மதிகட்டு மண்ணில் மடிந்திடல் தகுமா? நிமிர்த்து உன் நெஞ்சினை வெஞ்சினத்தனாலாய். அஞ்சலும் துஞ்சலும் அடிமையின் மோகமும் சாதிய வேதமும் சதி செய்யும் கூட்டமும் அதன் பசிக்கு உன்னை அபகரித்தல் அறியலையோ? எத்தனை காலம்தான் ஏமாந்தே போய் விடுவாய்? நீ ஏமாற்றப்படுவதை எப்போது உணர்ந்துடுவாய்? இனியும் தாமதம் என்றிடலே வேண்டாம், இனியும் தாமதம் என்றிடலே வேண்டாம். இருக்கும் ஒரு வாழ்வு தலைமுறைக்காய் இருக்கட்டும், அது பிறக்கும் தலைமுறையை முறை செய்து காக்கட்டும். மண்ணையும் மக்களையும் நேசிப்பவன் நீயான உன்னையே வலுவற்ற நாம் தமிழர் கூட்டம் உண்டு. இனி அறிவு பசிக்கு அறம் தேடி தின்று அறவழி மாந்தர்தம் சிந்தனை பேசி சமூக மாற்றம் எண்ணத்தில் உழந்து சந்ததி காத்திட நற்செயல்கள் செய்து உலக வரலாற்றில் ஓங்கு புகழ்.